Looks. இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் வெம்பிளியில் ஒரு பார்க்கில் வந்து நிற்கிறோம். நீண்ட நாளை பிறகு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வருண பகவான் வந்து தன் கதிர்களை நீட்டி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் குளிர்ந்து கொண்டிருக்கின்றது, குளிர் காத்தடிக்கின்றது, வெயில் நன்றாக இருக்கின்றது. இனி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையின்படி சந்தோஷமா இருக்கு. சூரியனை கண்டாலே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்கண்ட உடம்புகளுக்கு எனர்ஜி பவர் கிடைக்க போகுதுன்றதுதான் அர்த்தம். இன்றைக்கு மக்கள் எல்லாம் வந்து தங்களுடைய விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த வெயிலை கண்டுட்டு இந்த பார்க்குக்கு வந்திருக்கிறோம். மக்கள் எல்லாம் வந்துட்டோம். இந்த பார்க்குக்கு வந்து தங்களோட விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, பாருங்கள் மக்களே, எல்லாரும் வந்து தங்களுடைய விளையாட்டுகளை கிரிக்கெட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷத்துடன் குதூகலத்துடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், இந்த மரத்தை மரம் பட்டு அரிந்து கீழே விழுத்தி இருக்கிறார். அதிலும் ஒரு அழகு தெரிகின்றது பாருங்கள். இந்த மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கின்றன. என்ன நடந்தான்னு தெரியல. மரம் பட்டு அப்படியே அரிஞ்சு வச்சிருக்கணும் பாருங்கோ. அது வி ஷேப்பில் வளர்த்து வச்சிருக்கணும். இந்திய மக்கள் வந்து தங்களுடைய விளையாட்டுகளை தொடங்கி விட்டார்கள். மக்கள் எல்லாம் வந்து தங்களுடைய ப தேக பயிற்சிகளை விடிய வெள்ளன வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். பாருங்கள் மக்களே,
கிரிக்கெட் விளையாடி
கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்றன. ம்
ம்.
இது வந்து இடுப்பெலும்புக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ். ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே வாரேன், இதுக்கு போவோம் மக்களே. இது வந்து டக்குன்னு இருக்கிறது. அதுல என்னென்னு எடுக்கும், அதுல என்னென்னு எடுக்கும்.
ஆ.
தூரம்.
ஆ. ரொம்ப அது சின்னதா.
மக்களே, காலை நேரத்தில் தேக பயிற்சி மிகவும் முக்கியம். நாங்கள் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேக பயிற்சி மிக முக்கியமானது உண்டு. இப்படி எல்லாரும் வந்து செய்யுங்கோ.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஓகே, நெக்ஸ்ட். ஓகே.
ம். சரி சரி, நீங்கள் இல்லை அங்கே தெரியாது, அங்கே ஆகும்.
அங்கே நின்றுக்கலாம் மக்களே. எக்ஸசைஸ் செய்து இன்றைக்கு நீண்ட நாளை பிறகு ஓடி இருக்கிறேன். களைப்பாக இருக்கின்றது. ஓ, மூச்சு வாங்கி கொண்டிருக்கிறது. இனி இனி என்ற தேக பயிற்சியை உங்களுக்கு சூரியன் உதிக்க வலிக்கிட்டுட்டார்.
ஃபோன் கிளியர்.
நான் வந்து எடுத்து போட்டு கொண்டிருப்பேன். மக்களே, நீங்களும் காலை நேரத்தில் உடற்பயிற்சியை செய்ய மறக்காதேங்கோ. உண்மையின்படி நாங்கள் இந்த ஊரில் இருக்க மாட்டோம், நோய் இல்லாமல் வாழ வேணும். ஓகே, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.
ஏன் ஓப்பன்
மக்களே, இது நார்த் பார்க்லேன் பார்க் கிட்ட வந்து நிற்கிறோம். இது ஒரு பாடசாலை, எனது மகன் படித்த பாடசாலை பார்க்லேன் ஸ்கூல்னு சொல்கிறது.
பாக் பாக்லி
இதோ செவன்டி நைன் பஸ் வந்து கொண்டிருக்கின்றது பாருங்கள் மக்களே. நாங்கள் இது இப்பொழுது ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்டுக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இதுதான் பாடசாலை. காலை நேரத்தில் இன்றைக்கு ரெண்டு நாளாக ஒரே மழை, தொடர்ந்து மழையாக இருந்தது.
வடிவாக காட்டி
இப்பொழுது மலைகள் மழை மழை நின்று விட்டது. சூரிய பகவான் இன்றைக்கு கண் என்ற கண்ணை திறந்திருக்கிறார் பாருங்கள் மக்களே.
இந்த இந்த வாரம்.
காலை நேரத்தில் ரோட்டில் டிராஃபிக் இல்லை. நாங்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறோம். வெம்பிளி டவுனை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். பார்க்கில் எக்ஸசைஸ் முடிச்சிட்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வெம்பிளி ஹை ஸ்ட்ரீட் தெரிகின்றது பாருங்கள். நீண்ட நாளை பிறகு பார்க்குக்கு வந்து தேக பயிற்சி செய்தது களைப்பாக இருக்கின்றது மக்களே. இருநூற்றி நாலு பஸ் போய்கொண்டிருக்கின்றது மக்களே. வானு என்ற கட்டிடங்கள் புதுக்க வந்திருக்கின்றது. மக்கள் எல்லாம் இதில் டூ த்ரீ பெட்ரூம் இருக்கின்றன. மிகவும் விலை கூடிய கட்டிடங்கள், ரெண்ட் கூட. ட்ரெயின் ஓடிக்கொண்டிருக்கிறது பாருங்க மக்களே. பெரிய தண்டவாளம். நாங்கள் இப்பொழுது ஹை ஸ்ட்ரீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். மிகவும் பிஸியான இடங்கள் மக்களே. ரயில்வே தண்டவாளம், ஒரு ட்ரெயின் போயிட்டுது.
சரியான குளிர் காத்து, வெயில் இருக்கின்றது. சொண்டெல்லாம் கையெல்லாம் குத்துற குளிராக இருக்கிறது. தை மாசி பங்குனி மாதங்களில் மிகவும் குளிர் கூடிய இடங்களில் எல்லா இடத்திலுமே எங்கள் நாட்டில் அது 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 ஒரு மாதிரி குளிர், வெளிநாடுகளில் இப்படி ஒரு குளிர். மிகவும் பிஸியான ரோட்டு. வெம்பிளி ஹை ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டேன். கடைகளை பாருங்கள் மக்களே. இந்த ரோட்டில் எல்லா விதமான பஸ்களும் வந்து கொண்டிருக்கின்றன. கடைகள் எல்லாம் ஓப்பன் ஆயிட்டுது இந்த சனிக்கிழமை. இது வந்து மிகவும் விலை குறைந்த கடை, பவுண்ட்லேண்ட் என்று சொல்லுவார்கள். சப்வே இருக்கின்றது. ஓகே.